Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்லா புசு புசுன்னு ஒரு வாழைக்காய் பஜ்ஜியும் நல்லா சுருக்குன்னு ஒரு மிளகாய் பஜ்ஜியும் செய்ய போகிறோம். இது வந்து ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுவும் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு நம்ம உறவுகளோடும் சொந்தங்களோடும் பேசிக்கொண்டு ஈவினிங் டைமில் வந்து இந்த பஜ்ஜி வந்து செய்ய போகிறோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இருடா, நான் இப்படி நல்லா வச்சிருக்கும் போது மட்டும் எடு.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம வாழைக்காய் பஜ்ஜியும் மிளகாய் பஜ்ஜியும் செய்ய போகிறோங்க.
பிச்சை எடுக்கிறவங்க எடுக்க வேண்டாம்.
அதுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாழைக்காய் எடுத்து மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நம்ம அந்த வாழைக்காய் சீவுற அந்த இதில் வச்சு நம்ம சீவி எடுத்துகிட்ருக்குறோம்.
ஓகே. ம்.
இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன ஹோல்ஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சீவுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததுங்க. அதை எப்படி பெருசு பண்ணுறதோ அப்படின்னு தெரியல. அப்படியே நாங்கள் எல்லாமே சீவி எடுத்துட்டோங்க. கொஞ்சம் வாழைக்காயோட மேல் தோலெல்லாம் சீவிட்டு தாங்க இந்த மாதிரி இதில் வச்சு சீவ முடிஞ்சுது.
தோசையை விட மோசமாக வருது.
ஸ்டார்ட்டிங்ல நல்லா வந்து கரெக்ட்டா வீடியோ எடுக்கும்போது.
ம் சென்டரில் வந்து நல்லா வர மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடி இங்கே வேறு இதை விட்டுருங்கம்மா, மீதிலாம் நல்லா வந்திருக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும்.
இந்த மாதிரி எல்லாமே சீவி எடுத்துட்டேங்க. பாதி வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் இந்த மாதிரி பிஞ்சு போன மாதிரி இருந்ததுங்க.
வாழைக்காய் எல்லாமே இந்த மாதிரி சீவி எடுத்துட்டோங்க.
மற்ற எல்லாமே கரெக்டாக வந்துடுச்சு.
லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எல்லாமே சொதப்பிடுச்சுங்க. இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. அதுவும் நம்ம விடாமல் இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோங்க. இது இருக்கட்டும்.
ஓகேவா topic South this is your general knowledge.
அடுத்து வந்து நான் பஜ்ஜி மாவு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் சேர்த்திருக்கேங்க. கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். இப்போ தனி கடலை மாவு வந்து இதில் ரெண்டு கப் சேர்த்திக்கலாங்க.
சரி ஓகே.
ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம கடலை மாவு அரிசி மாவெல்லாம் தனியாக சேர்த்திருக்கோம். அதனால் இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்துருக்கோங்க. இது இந்த மாதிரி தேய்ச்சி போட்டுக்கலாம்.
நேஷ்னல் லாங்குவேஜே கிடையாது.
தேய்ச்சி போட்டால் நல்லா மணமாக இருக்கும்.
உத்தரப்பிரதேஷ்.
அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
எனக்கு ஒரு பாயிண்ட், உங்களுக்கு ஜீரோ.
இப்போ நல்லா கலந்துட்டேங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பச்சை மாவு பதத்துக்கு கலந் கலந்து எடுத்துக்கலாம்.
வேறு ஆள் அவங்கள ஜீரோ ஜீரோ ஜீரோ.
இப்படி ஊற்றிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
First prime minister of Modi Indira Gandhi.
ஓகேவா?
ம்.
Jawaharlal Nehru.
சரி, சரி.
அப்படியே இருக்கா?
ஆ இருக்குங்க அத்த.
நம்ம அந்த சவுண்டு வர மாதிரி பண்ண முடியுமா? இப்போ நம்ம கலந்து வர்றது நம்ம கட் பண்ணோம்னா எல்லாமே கட் ஆகிடுது.
ம்.
அந்த சவுண்டு கட் பண்ணும்போது நம்ம கலந்து வர்றது இது எல்லாமே கட் ஆகிக்குது.
பேக்கிரவுண்ட் சவுண்ட் எதுவுமே இருக்காது. தண்ணி ஊத்துறது எதுவுமே இருக்கா
ஆ அதே பண்ணுறது அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
நீங்க எடுக்கிறதுமே தப்பு.
ஆமா, ஆமாங்க அத்த.
இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்தோம் அப்படின்னா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம மாவு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே, பாப்பா என் அண்ணனுக்கு.
இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துட்டோங்க. மாவு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். இருக்கட்டும். எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம்.
ஆள்
ஆன் பண்ணி நம்ம வாழைக்காய் பஜ்ஜி மட்டும் இல்லாமல் நம்ம மிளகாய் பஜ்ஜியும் சேர்த்து போட போகிறோங்க.
ம்.
நான் மிளகாய் எல்லாமே கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம போடும்போது பார்க்கலாம்.
நம்மளுக்கு எண்ணெய் வந்து இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைக்காய் எடுத்து நம்ம பஜ்ஜி மாவில் இந்த சைடு ஒரு பரட்டு அந்த சைடு ஒரு பரட்டு பரட்டி அப்படியே எண்ணெயில் சேர்த்திட்டோம் அப்படின்னா நல்லா புசு புசுன்னு பஜ்ஜி வந்து நல்லா வருங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா புசுன்னு மேலே வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலரில் நல்லா வெந் வெந்து எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி வந்து எடுத்துக்கலாங்க.
மட்டும் ஆன்
ம்.
நம்ம இதே மாதிரி அடுத்த ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. ஈவினிங் டைம் வந்து டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம மிளகாய் பஜ்ஜி வந்து மிளகாயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதே மாதிரி அதே பச்சை மாவில் வந்து இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு பரட்டு அந்த பக்கம் ஒரு பரட்டு பரட்டி நம்ம அப்படியே எண்ணெயில் சேர்த்திக்கலாங்க.
கம்னாங்க கடைசியில் ஒன்று
நம்மளுக்கு இந்த மழை காலத்துக்கு இந்த குளிருக்கு ஈவினிங் வந்து நல்லா சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இது வந்து நம்மளுக்கு ஓகேவா?
இப்போ வந்து நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க.
வசதினா அவங்கவுங்க வீட்டில் தாங்க.
திருப்பி விட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மிளகாயில் எல்லாமே பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பஜ்ஜி வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த பஜ்ஜியோட வந்து நம்ம தேங்காய் சட்னி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தையில நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.